முக்கிய செய்தி, சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் திமுக MPக்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் திமுக MPக்கள் ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஷெர்லி இணைகிறார். ஷெர்லி, சமீப நாட்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் திமுக MPக்கள் உட்பட சிலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த MPக்களுடன் ஆலோசனை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார். இதனுடைய சாராம்சம் என்ன? முழுமையான விவரங்களை சொல்லலாம்.
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலினை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தற்போது சந்தித்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருகிறார். இவருடன் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu, மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி வீராசாமி உள்ளிட்டோரும் தற்போது அறிவாலயத்தில் முதலமைச்சரை சந்தித்திருக்கின்றனர். குறிப்பாக சில தினங்களுக்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் இளைஞர்கள் சிலரால் அந்த புகை குண்டுகளானது வீசப்பட்டது. இந்த சம்பவம் கேள்விக்குறியாகியது என்ற நாடு முழுவதுமே ஒரு பெரிய அதிர்வலை ஏற்படுத்திய சம்பவம். இந்த சம்பவத்தை தொடர்பாக எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்டனர். குறிப்பாக இந்த குளிர்கால கூட்டத்தொடர் முழுவதுமேயே இந்த MPக்கள், அதாவது நாடாளுமன்ற உறுப்பினரான திமுக உறுப்பினர் கனிமொழி உள்ளிட்ட 14 பேரும், மாநிலங்களவையில் இருந்த ஒருவரும் என 15 பேரும் இந்த குளிர்கால கூட்டத்தொடர் முழுவதுமாக சஸ்பெண்ட் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக அவர் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு விரிவான விசாரணை நடத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளை வலியுறுத்தி தான் அந்த அமளியில் ஈடுபட்டனர். அது மட்டும் இல்லாமல் உள்துறை அமைச்சரான அமித்ஷா அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இதனை அடுத்து இந்த 15 பேரும் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தனர். இது தொடர்பாக தமிழக முதலமைச்சர் ஏற்கனவே தனது கண்டனத்தை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருந்தார். குறிப்பாக இது ஒரு ஜனநாயகத்தின் ஒரு விரோதமான செயல் என்றும் எதிர்க்கட்சிகளின் குரலை நசுக்குவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக MPக்களின் கருத்து சுதந்திரத்தை நசுக்குவது நாடாளுமன்றத்தின் புதிய விதிமுறையா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் தற்போது தமிழகம் வந்திருக்கக்கூடிய MPக்கள், திமுக MPக்கள் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பேசி வருகின்றனர். குறிப்பாக இந்த சந்திப்பின் போது நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் தொடர்பாக தான் பேசப்படும் என்று நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அந்த சம்பவம், அதாவது அந்த புகை குண்டுகள் வீசப்பட்ட சம்பவத்தன்றும் இவர்கள் இருந்தனர். எனவே அப்போது என்ன நடந்தது என்றும் மேற்கொண்டு அது தொடர்ச்சியாக நாடாளுமன்றத்தில் இவர்கள் கேள்வி எழுப்பிய போது என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்றும் மேலும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் முதலமைச்சரை சந்தித்து தற்போது இவர்கள் விரிவாக பேசி வருகின்றனர்.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உட்பட சிலர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடன் திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆலோசனை மேற்கொண்டு வருகின்றனர். இது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ஷெர்லி.